இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துடலாங்களா? வாங்க பார்த்துடலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் வவ்வால் மீன் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாங்களா? ஒவ்வொரு மீனுமே நம்ம குழம்புல போட்டு வைக்கும் போது அந்த மீனை பொறுத்து தாங்க அந்த குழம்போட டேஸ்ட்டே வரும். அந்த மாதிரி தான் வவ்வால் மீனோட குழம்பும் அதனோட டேஸ்ட்டே தனி சுவை தாங்க. ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சமாக வெந்தயம் நல்லா கலர் மாறினதுக்கப்புறமா ஒரு 10 பல்லு பூண்டை வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறமா நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயமே நான் சாப்பரில் தான் வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது மாதிரி பொடியாக கட் பண்ணியோ இல்லை மிக்சியில் போட்டு நம்ம பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி சேர்க்கும் போது குழம்பு நல்லா திக்னஸும் கொடுக்கும். ஆறுனதுக்கப்புறம் தண்ணியாட்டம் நம்ம குழம்பு கூட்டி வச்சா கூட ஆறுனதுக்கப்புறம் நல்லா திக்காயிரும். 2 வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு வெங்காயம் வதங்குற அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியுமே நான் மிக்சியில் பேஸ்ட்டு மாதிரி தான் அரைச்சி எடுத்திருக்கேன். திக்காக ஆகிறது மட்டும் இல்லாமல் குழம்பும் டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. இப்போ இந்தளவுக்கு கலர் மாறுனதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, காரத்துக்காக 2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 3 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். லைட்டாக எண்ணெயில் வதக்கிக்கலாம். தக்காளி கூடயே நம்ம சேர்த்து வதக்கும் போது இந்த மசாலாவோட பச்சை வாசனையும் போயிடும். தக்காளி வந்து பெரிய சைஸாக நான் 3 தக்காளி எடுத்திருக்கேன். அதனால் வந்து புளி வந்து நான் கம்மியாக தான் சேர்க்க போகிறேன். தக்காளி இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கணும். இந்த மீனை பார்த்திங்கன்னா பெரியவங்களும் சாப்பிட்லாம், சின்ன பசங்களுக்கும் பயமில்லாத கொடுக்கலாம். முள்ளும் இருக்காது, அதே சமயம் டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா புளிக்கரைசலை சேர்த்துடலாம். குழம்புக்கு எந்த அளவுக்கு புளிக்கரைசல் தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளியும் 3 தக்காளி நான் சேர்த்துருக்கறதுனால கொஞ்சமாக தான் புளி சேர்க்க போகிறேன். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் புளி கரைசலை சேர்த்துட்டு கூடவே குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். நான் 2 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணியாட்டம் நம்ம குழம்பு கூட்டி வச்சோமா தான் நம்ம கொதித்து வரும்போது கரெக்டாக திக்கான பதமாக இருக்கும். அப்போ மீன் போடும்போது சரியாக இருக்கும். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா சேர்க்குறேன். பச்சை மிளகா வந்து நடுவில் கீரல அப்படி முழுசாக தான் போடுறேன், ஃப்ளேவருக்காக தான். லைட்டாக கலந்து விட்டுட்டு நல்லா குழம்பு கொதித்து வரட்டும். ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். நல்லா திக்காக வர வரைக்கும் கொதித்ததுக்கப்புறம் அப்புறம் தேங்காய் பால் சேர்க்கலாம். இந்த அளவுக்கு பாருங்கள் திக்காக வந்துருச்சு. இப்போ வந்து தேங்காவை மூடி வந்து அரை மூடி தேங்காய் எடுத்து திக்கான தேங்காய் பாலை சேர்க்குறேன். தக்காளியோட புளிப்பும் அதிகமாக இருக்கும், புளியும் சேர்க்குறதுனால கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருந்தால் நம்ம தேங்காய் பால் சேர்த்து செய்யும் போது டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். தேங்காய் பால் இல்லாமல் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் இது ஒரு டேஸ்ட்டு வித்தியாசமாக தாங்க இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா மீன்லேயுமே மசாலா தடவி தாங்க வச்சுருந்தேன். மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு இதெல்லாம் கலந்துட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டேன். இந்த வவ்வால் மீன் பார்த்திங்கன்னா சின்ன சைஸு. இப்போ மீன் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். தலைப்பாகம், வால் பாகம் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு லைட்டாக அப்படி கலந்து விட்டு மீனை நல்லா வேக வச்சிடலாம்.
இப்போ எல்லா மீனுமே சேர்த்துட்டு இப்படி லைட்டாக கலந்து விட்டுடலாம். பாருங்கள், வால் பாகம் இதையும் சேர்த்துட்டேன். லைட்டாக கரண்டியால் கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஸ்லோ ஃப்ளேமில் மீனை வேக வச்சிடலாம். உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது, செக் பண்ணிவிட்டு நல்லா கொதி வரட்டும். அவ்வளோதான் பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா மீனும் வெந்துருச்சு. லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா கருவேப்பிலை தூவிக்கலாம். மீனுமே பாருங்கள் நல்லா உடையாமல் நல்லா வந்திருக்கு. குழம்புமே இந்த திக்னஸ் இருந்தால் தான் சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பரவாயில்லைங்க, இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் போதும். ஆறுனாக்கா இன்னுமே திக்காயிரும். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.